யார் எழுதி கொடுத்து வந்து நான் பேசல தம்பி, நம்ப முடியல. நீ சிவகங்கை சீமைன்னு ஒரு மடம் படம் நம்ம ஐயா கவி கவியரசு கண்ணதாசன் எடுத்தது. நீ போய் பாரு, நம்ம பாட்டை இங்க மருதுபாண்டியரை பற்றி வரலாறு அது. அதுல மருத மரம் ரெண்டு மரத்தை வந்து வெட்ட வருவார்கள் மன்னர்கள். தேர் செய்து வெட்ட வரும்போது அப்பாவும் மகனும் வயதான ஒரு பெரியவரும் மகனும் வெட்ட விடாம அழுவாங்க. இவ்வளவுக்கு மன்னர் மேல அவர் ரொம்ப பற்று உள்ளவர், மன்னருக்கு அவர் நன்கு தெரியும். உயிரே போனாலும் சரி நாங்க வெட்ட விட மாட்டோம், மரத்தோடு சொல்லி எங்களையும் வெட்டுங்கன்னு கட்டி பிடிச்சா அழுவாங்க. பெரியவரே இது நல்லா இல்லையே, எதுக்கு இவ்வளவு அடம் பிடிக்கிறீங்க? வெட்ட மாட்டோம், வெட்ட விட மாட்டோம் அப்படின்னு. ஆனா வந்திருக்கிறவர்கள் மாறு வேடத்துல வந்திருக்கிறதுனால மன்னர்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியல, அப்பாவுக்கு மகனுக்கு மகளுக்கும். ரொம்ப நேரம் தர்க்கம் பண்ண பிறகு ஏன் இவ்வளவு அடம் பிடிக்கிறீங்க அப்படின்னு. இல்ல இது எங்க மன்னர்கள், இது பெரிய மருது, இது சின்ன மருது, அதனால நாங்க வெட்ட மாட்டோம்னு ரெண்டு பேரும் நிக்கிறாங்க, ரெண்டு பேரும் தான் நிக்கிறாங்க. என்னடா நம்ம நாட்டு மக்கள் இவ்வளவு பற்று வச்சிருக்காங்கடா நம்ம மேல. இந்த மரத்தை பெரிய விட்டுங்க, அப்படியே கலெக்ட் இது பண்ணி நீங்க வாங்க, நீங்க இங்க இருக்க வேண்டியதில்லை, எங்களோட அரண்மனைக்கு வாங்கன்னு கூட்டி போறது இருக்கு, காட்சியில இருக்கு, நீங்க பார்க்கலாம். அப்போ பெயர் வைக்கணும். அவன் ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் ஒரு மரம். எங்க அப்பா சொல்றாங்க பாருங்க, ஏழு கோடி பேர் இருக்கோம், ஆறு கோடி பேர்னு வச்சுக்கிறோம். வருஷத்துக்கு ஒரு மரம் நட்டாலும் பத்து வருஷத்துல எத்தனை கோடி மரம் நட்டுக்கலாம்ங்கிறத சொல்றாரு பார்த்தீங்களா? அப்படி அப்ப என்ன திட்டம்? பத்தாண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம். நீ எழுதி வை பிரபாகரன் மகன், நான் சொல்றேன், பத்தே ஆண்டுகளை இந்த பூமி பந்தை என் தாய் நிலத்தை பச்சை போர்வையா நான் போத்தி. நீ சாலையில பயணித்து போனால் ஒண்ணு மேய்ச்சல் நிலம், இன்னொன்னு நீர்த்தேக்கம், இல்ல காடுகள், இல்ல வேளாண் பண்ணைகள். இதை தான் நீ பார்த்த. இப்படி திரும்பினா ஆடு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கும், இப்படி திரும்பினா காடா இருக்கும், இப்படி திரும்பினா வேளாண் பண்ணை நிலமா இருக்கும், அப்படி திரும்பினா நீர் தேக்கமா இருக்கும். டேய், இதை நான் சாதிக்கல, நான் பிரபாகரன் மகன் நான் எழுதி விட்டுக்கிறாங்க. தம்பி, நான் உதட்டிலிருந்து இதை சொல்லல, உள்ளத்திலிருந்து சொல்றேன், இதயத்தின் அடித்தளத்திலிருந்து இதை சொல்றேன். புரியுதா? யார் எழுதி கொடுத்து வந்து நான் பேசல தம்பி, நானா தான் பேசுறேன், நானா தான் பேசுறேன். புரியுதா? ஆண்டர் சொக்கே வந்த ரஷ்ய எழுத்தாளன் சொல்றான், இது இந்த தோல்வியுற்ற சமூகம், தோற்று போன சமூகம்ங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, எவனாவது ஒரு நல்ல சிந்தனையோடு ஒருத்தன் வந்தானா அவனுக்கு எதிராக ஆயிரம் முட்டாளை இறக்கி விடுவாண்டாங்கிறான்.
சொல்றான். ஏன் உண்மையிலே சொல்லியிருக்கான்பா, இது வாய்க்கு வராத பேர சொல்றாரு ஆண்டன் சொக்கே உண்ணாம உண்மையிலே சொல்லியிருக்கான். அதனால அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம் அது வீழ்ச்சி விட்டுற சமூகம்னு. நமக்கு பேசிட்டு போக நாம நான் ஒரு ஆள் தான் பேசுறேன், ஆயிரம் பேர் பேசுவான். ஏன்னா அங்க கடையை வாடகைக்கு விடுறவன், வீடை வாடகைக்கு விடுறவன் அவன்லாம் கிடையாது. இப்ப வாயை வாடகைக்கு விடுறவன் அதிகமா வந்துட்டான். இதுல என்னன்னா, உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அளிக்கிற உரிமையை யார் கொடுத்தது? இந்த இயற்கைனா என்ன? எது மனிதனால் உருவாக்கப்படவில்லையோ அது எல்லாமே இயற்கை தான். மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒன்றிற்கும் அடிப்படை இயற்கை தான். இப்போ இது எது? இந்த எண் திரை, இது மனிதனால் உருவாக்கப்பட்டது. இப்ப நான் பேசிட்டு இருக்கிற இந்த ஒளி வாங்கி மனிதனால் உருவாக்கப்பட்டது, இந்த ஒளி பெருக்கி மனிதனால் உருவாக்கப்பட்டது, இந்த மேடை இது மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான். ஆனால் இதுக்கான மூலம் யார் தந்தது? இவதான், பூமி தாய் தான், இயற்கை தான். விண் உயர கட்டடம், சந்திரமண்டலத்தை தொடர விண்கலம் பறக்குது மேல, கடல்ல மிதக்கிற கப்பல், சாலையில போகிற வேகமா போற வாகனங்கள், எல்லாவற்றுக்கும் மூலம் தந்தவள் பூமிதான். கழுத்துல போடுற வைரம், தங்கம் எல்லாம் அவதான். எல்லாவற்றையும் தந்த உன் தாய்க்கு நீ என்ன தந்தாய்ங்கிறதான் கேள்வி. பூமி என்பது பூமி அல்ல, நம் தாய். ஒரு தாய்க்கு என்ன நோய் இருக்கிறதோ அது தன் பிள்ளைகளுக்கு வரும். உனக்கு காச நோய் இருந்து இருமுனா அம்மாவுக்கு இருக்கான்னு கேட்பான். மஞ்சக்கான் ம-, மாலைக்கண் இருந்தா உன் பரம்பரைக்கு உன் தாத் உன் தாய்க்கு இருக்கான்னு கேட்பான். ஏன்னா தாயின் மார்ல நீ குடிக்கிற பால்ல இருந்துதான் உனக்கு நோய் எதிர்ப்பு சக்தியே வருது. அப்ப தாய்க்கு என்ன நோய் இருக்கிறதோ அது தன் பிள்ளைகளுக்கு வரும். அப்ப பூமி தாய்க்கு என்ன நோய் இருக்கிறதோ அது தன் பிள்ளைகளுக்கு வரும். இப்ப அவளுக்கு ஒரு நோயும் இல்லை, அவளுக்கு எல்லா நோயையும் தந்தது அவன் பிள்ளைகள் தான். இதான் இங்க இருக்கிற சிக்கல்.